அன்பு சொந்தங்களே, நம்முடைய உறவின் வலிமை என்ன என்பது நம்ம ஒரு குடும்பத்தில் ஒரு தாயாக, தந்தையாக, சகோதரனாக, சகோதரியாக நம்மெல்லாம் வர்றோம். படித்து முடித்த பிறகு அந்த குடும்பம் எப்படியெல்லாம் சிதைந்து போகின்றது, நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி ஒற்றுமையாக இருந்தாங்க, இப்போ எப்படி நம்மளுடைய இந்த உறவுகள்லாம் மாறி இருக்கிறது அப்படிங்கிறத அந்த வலிமையை பற்றி நம்ம பார்க்கலாம். அன்பர்களே, இந்த காலம் எப்படியெல்லாம் மாறி போயிருக்கின்றது, இந்த டெக்னாலஜி ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 40 எப்படி இருந்த உறவுகள் எப்படி சிதைந்து போயிட்டிருக்கிறது அப்படிங்கிறத இதை பார்க்கலாம் அன்பர்களே. மகனின் மாற்றத்தை நீங்கள் அன்பர்களே திருமணத்திற்கு பின் உணரலாம். கல்யாணத்துக்கு பிறகு அவர் எப்படி வாழ்றாரு அப்படிங்கிறத நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். மகளின் மாற்றம் அப்படிங்கிறது அவருடைய அந்த டீனேஜ் பருவம், கல்லூரி பருவம், அந்த வயதில் தான் அவங்களுடைய மாற்றத்தை நீங்கள் கண்காணிக்க முடியும். அதே போல கணவனின் மாற்றம், மனைவிக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் வரும் பொழுது நோய்வாய்ப்படுதல், அதில் வரும் பொழுது அந்த கணவன் எப்படியெல்லாம் செயல்படுறாருங்கிறத பற்றி பார்க்கலாம். அதே போல மனைவியின் மாற்றம், கணவன் பொருளாதாரத்தில் சிக்கும் பொழுது, வறுமையாக இருக்கும் பொழுது அந்த மனைவி அந்த கணவனுக்கு எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்காங்கிறத நீங்கள் அப்போ பார்க்க முடியும் அவர்களே. நண்பனின் மாற்றம் அப்படிங்கிறத ஒரு துன்ப காலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, பண ரீதியான பிரச்சனைகள், தொழில் நஷ்டம் ஏற்படும் பொழுது அப்போ நீங்கள் உணரலாம். அதே உறவுகள், சகோதரனின் மாற்றம் நீங்கள் சண்டை போடும்போது பார்த்துக்கலாம். அவருடைய எப்படி உங்களுக்கு உறுதுணையாக இருக்காரா இல்லையான்னு பார்க்கலாம். சகோதரியின் மாற்றம் அப்பதான் தெரியும். நம்முடைய அக்கா தங்கச்சியாக பழகி அந்த சொத்து பரிமாற்றுதல் இருக்கு பார்த்தீங்களா, அதில் தான் வந்து நிற்பாங்க. அப்போ பிள்ளைகளின் மாற்றம் எப்படி பார்த்தோன்னா, நம்முடைய முதுமை காலத்தில் தாய் தந்தையருக்கு அந்த பிள்ளை எப்படி பணிவிடை செய்கிறாங்க அப்பொழுதே உணர். அதனால் அன்பர்களே, நம்ம குடும்பமாக வாழ்கிறோம். அது 40 வயது 45 வர பிறகு என்னென்ன மாற்றம் ஏற்படுவாங்க. மகன் மாற்றம் ஏற்படுகிறது, மகள் மாற்றம் ஏற்படுகிறது, கணவன் மாறுறாரு, மனைவி மாறுறாங்க, நண்பன் மாறுறாங்க, சகோதரன் மாறுறாங்க, சகோதரி மாறுறாங்க, பிள்ளைகள் தாய் தந்தையை கவனிக்க மறந்துடுறாங்க அன்பர்களே. அப்போ எது அப்படிங்கும்போது எப்பொழுதுமே அன்பர்களே, நீங்கள் எதையும் எதிர்பார்க்காம இருங்க. உங்களுடைய அன்பை விதைங்க, ஆறுதலாக இருங்க. எப்பொழுதும் எதிர்பார்த்தா ஏமாற்றதை எதையும் அளவோடு கனிவோடு நீங்கள் வச்சிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எப்பொழுதுமே குடும்பம் குடும்பமாக இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். வாழ்க்கை வாழ்வதற்கே. இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.